கடந்த சில நாட்களாக நீதிமன்றம் கொடுத்த உத்தரவால் திமுகவினர் தூக்கமின்றி சுற்றி வருகின்றனர். மூத்த வழக்கறிஞர்களை சந்திப்பதும் அறிவாலயத்தில் முக்கிய ஆலோசனையில் ஈடுபடுவதும் என பிஸியாக இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் ஸ்டாலின் தலைமையில் ஐந்தாவது முறையாக அமைச்சரவை மாற்றம் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. செந்தில் பாலாஜி கடந்த அதிமுக ஆட்சியில் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு ஓராண்டுக்கு பிறகு ஜாமீனில் வெளியே வந்தார். இந்த நிலையில்தான் செந்தில் பாலாஜிக்கு சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் ஜாமீன் வேண்டுமா அல்லது அமைச்சர் பதவி வேண்டுமா என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இதனால் மீண்டும் சிறைக்கு செல்லக்கூடாது என நினைத்த செந்தில் பாலாஜி தற்போது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு வேலை செய்யலாம் என்றும் மீண்டும் திமுக ஆட்சி வருகையில் அமைச்சராகலாம் என கணக்கு போட்டு வந்த நிலையில் ஸ்டாலின் இனியும் காலம் தாமதிக்காமல் முக்கிய முடிவு எடுக்க முன் வந்திருக்கிறாராம். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவை ஏற்கனவே 5 முறை மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் மீண்டும் ஒரு முறை அமைச்சரவை மாற்றம் நிகழ இருப்பதாக தெரிகிறது. இதில் திறம்பட செயல்படாத அரசின் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக நடந்து கொள்பவர்கள், சுய விளம்பரங்கள் மற்றும் வாரிசுகளுக்கான அரசியல் பாதையை வகுப்பதில் கவனம் செலுத்துபவர்கள் போன்றோரை கலைந்து எடுக்க முதலமைச்சர் ஸ்டாலின் ஆர்வம் காட்டி வருகிறார். குறிப்பாக தலைமைக்கு கட்டுப்படாமல் தொடர்ந்து தலைமைக்கு அதிருப்தியை கொடுத்து வந்த அமைச்சர் பொன்முடிக்கு அதிகாரம் குறைக்கப்படலாம். இதில் பொன்முடி மட்டுமல்ல, மாசு, மூர்த்தி உள்ளிட்டோர் அடங்குவார்கள் என்றும் தகவல் கூறப்படுகிறது. இதனிடையே தன்னிடம் போதிய அதிகாரம் இல்லை, தனது துறைக்கு நிதியும் இல்லை என பேசி சட்டப்பேரவையிலேயே அமைச்சர் PTRPalanivelThiyagarajan அதிர்ச்சி கொடுத்தார். இதனால் கட்சி தலைமை அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கூடுதல் அதிகாரம் கொடுப்பதோடு அவருக்கு தண்டனை அளிக்கும் விதமாகவும் ஒரு துறை ஒதுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆம், செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்துவிட்டால் அவர் வகித்து வரும் மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வு துறை அமைச்சர் PTRக்கு கூடுதல் பொறுப்பாக வழங்கப்படலாம் என அறிவாலயத்திலிருந்து பேச்சுக்கள் எழுந்துள்ளன. இன்னும் 2 நாட்களில் அமைச்சர் செந்தில் பாலாஜி தானாகவே ராஜினாமா செய்யலாம் என்றும் ஸ்டாலின் செந்தில் பாலாஜி விஷயத்தில் காலம் தாமதிக்காமல் முக்கிய முடிவு எடுக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் செந்தில் பாலாஜி செல்வாக்கு குறைத்து கொங்கு பகுதியில் இளைஞர் ஒருவருக்கு முக்கிய பொறுப்பு கொடுக்க இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் தற்பொழுது கட்சியை மாறும் முடிவை எடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.